சும்மா வீடியோ தானே இது. நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, அவலையும் கேரட்டையும் வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு லேசான அவல் எடுத்திருக்கோம். நீங்கள் மட்டை அவல் இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் கேரட்டை இந்த மாதிரி ரவுண்ட் கழுவிட்டு தோல் சீவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம மிக்சர் ஜாரில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நம்ம ஒரு கப் எடுத்து வச்ச அவலையும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்க போகிறோம். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாம். நம்ம அவலை நல்லா பவுட்ரு பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்ததாக அதே மிக்சர் ஜாரில் நம்ம நறுக்கி வச்ச கேரட்டையும் சேர்த்துக்கோங்க. கேரட்டையுமே நம்ம நல்லா அரைக்க போகிறோம். நல்லா அரைச்சிட்டு ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம கேரட்டையும் பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டோம். இப்போ நெய் உருகிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸ் சேர்க்க போகிறோம். ஒரு நாலஞ்சு பாதாம், முந்திரி, அப்புறம் கிஸ்மிஸ் பழம் இதெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். இதெல்லாம் நல்லா வறுபட்டுக்கட்டும். சேர்த்த நட்ஸ் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்தோம்னா அந்த அவல், அதை சேர்க்க போகிறோம். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மாறணும்லாம் அவசியம் இல்லை. கருகாமல் ரெண்டு நிமிஷம் அப்படியே வறுத்து விட்டுருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நிமிஷம் ஆயிடுச்சு. அவல் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக கேரட்டை பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை சேர்க்க போகிறோம். அவலோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். அவல் எடுத்தோம்ல அதே கப்பிலே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். டீ இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். இது வந்து கேரட்டோட அந்த ரா ஸ்மெல் இதெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம இனிப்பு வந்து உங்களுக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அவல் எடுத்த அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இனிப்பு கம்மியாக வேணும்னா முக்கால் கப்பு போட்டாலே சரியாக வரும். வருது ஸ்வீட்டு இது. இப்போ வந்து நாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுருங்க. இது நம்ம கெட்டியானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா அல்வா மாதிரி, அதாவது சட்டியில் கடாயில் வந்து ஒட்டாமல் வரும். அந்த ஸ்டேஜ் தான் இதுக்கு கரெக்டானது பக்குவம். அந்தளவு சுருண்டு வர்ற அளவுக்கு நம்ம கிண்டி இறக்கிட்டோன்னா அவ்வளோதான், ஸ்வீட் ரெடி. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டே கிண்டிகிட்டே இருந்தோம். இப்போ பாருங்கள், கெட்டியாயிடுச்சு நல்லா. இதான் ஸ்ட்ரக்சர். பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அல்வா மாதிரி கடாயில் ஒட்டாமல் வருது.
இந்த ஸ்டேஜில் அடுப்பு.
ஸ்டேஜில் நம்ம அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ நம்ம கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதில் ரவையே சேர்க்கலை, வெறும் அவலையும் கேரட்டையும் மட்டுமே வச்சு பண்ணியிருக்கோம். பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள் பார்க்கவே. வந்து நிறைய பேர் சாப்பிடாதவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி அவலையும் கேரட்டும் ரொம்பவே ஹெல்த்தியானது. அதனால இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எதை வச்சு பண்ணீங்கன்னு கேட்பாங்க அவங்களே உங்ககிட்ட. எப்போ பார்த்தாலும் ரவையை வச்சே பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட்னா சொல்லவா வேணும், எல்லோரும் நான் நீன்னு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.